வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல பெண்ணை கடத்தியதுக்காக கதிரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து விட்டார்கள். என் மகன் எந்த தவறும் பண்ணியிருக்க மாட்டான் என்று பாண்டியன் போலீசிடம் வாதாடுகிறார். ஆனால் போலீஸ் என்ன சொன்னாலும் நம்பாமல் கதிர் குற்றவாளி போல் விசாரணை பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். கதிரை போலீஸ் கூட்டி போய்விட்டார்கள் என்று நினைத்து வீட்டுக்குள் கோமதி அழுது புலம்புகிறார். பக்கத்தில் இருந்து மீனா மற்றும் தங்கமயில் ஆறுதல் படுத்துகிறார்கள். ஆனால் ராஜி கதிர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார் என்ற நம்பிக்கையில் தைரியமாக இருக்கிறார். அத்துடன் கோமதியையும் சமாதானப்படுத்தி ஆறுதலாக பேசுகிறார். அடுத்ததாக லோயர் மூலம் கதிரை வெளியே கொண்டு வரலாம் என்று பாண்டியன் மற்றும் செந்தில் வீட்டுக்கு வருகிறார்கள். அப்படி வந்ததும் சக்திவேல் மற்றும் குமரவேலு பாண்டியனை வம்புக்கிழுக்கும் விதமாக அவமானப்படுத்தி பேசுகிறார்கள். உடனே சண்டைக்கு போன பாண்டியனிடம் முத்துவேலு, உன் பையன் செய்யாத தப்புக்கா போலீஸ் கூட்டிட்டு போவாங்க, பெண்ணை கடத்தி பிசினஸ் பண்றது எல்லாம் ஒரு புலப்பா என்று கேவலமாக ராஜியின் அப்பா சித்தப்பா பேசுகிறார்கள். இதனால் ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டை வந்த நிலையில் ராஜி கதிர் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆளு கிடையாது, தேவையில்லாமல் என் புருஷன் மீது பழி போட்டு அவமானப்படுத்தாதீர்கள் என்று சொல்கிறார். உடனே சக்திவேலு அவனுக்கு பொண்ணை கடத்துவது என்ன புது விஷயமா, ஏற்கனவே உன்னையும் இப்படித்தானே கடத்திட்டு போய் திருட்டு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தான் என்று வாய்க்கு வந்தபடி சொல்கிறார். இதனால கோபப்பட்ட ராஜி, கதிர் ஒன்றும் என்னை கூட்டிட்டு போகவில்லை, நானாத்தான் போனேன், நான் போனதும் திருச்செந்தூர்ல என்ன நடந்துச்சு, எப்படி எந்த சூழ்நிலையில எங்களுக்கு கல்யாணமானது என்று தெரியுமா என உண்மையை சொல்ல ஆரம்பித்து விடுகிறார். உடனே அங்கே இருப்பவர்கள் அனைவரும் அதிர்ச்சியாகி ராஜி ஏதோ சொல்ல போகிறார் என்று அமைதியாக நிற்கிறார்கள். ஆனால் ராஜி எதையும் சொல்லிடக்கூடாது என்று மீனா மற்றும் கோமதி தடுத்து விடுகிறார்கள். இதனை அடுத்து கதிரிடம் விசாரணை பண்ணும் போலீஸ் ஒரு குற்றவாளி போல கதிரை லக்கப்பில் வைத்து கைரண்டையும் கட்டி லத்தியால் அடித்து காயப்படுத்தி துன்புறுத்தி விசாரிக்கிறார்கள். ஆனால் கதிர் நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று சொல்லிய நிலையில் அங்கே நடந்த விஷயத்தையும் என் காரில் வந்த பெண்ணை நான் வீட்டுக்கு வந்து விட்டேன் என்றும் சொல்கிறார். ஆனால் போலீஸ் கதிர் சொல்வதை நம்பாமல் தொடர்ந்து அடித்து சித்திரவதை செய்கிறார்கள். கதிரை பார்ப்பதற்கே பாவமாக இருக்கிறது என்பதற்கேற்ப ரொம்பவே மோசமாக போலீஸ் அடித்து கொடுமைப்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த பெண் அப்பாவிடம் மூன்று நாள் டூர் என்று சொல்லிய நிலையில் உடனே வீட்டுக்கு போனால் அப்பாவுக்கு சந்தேகம் வந்துவிடும் என்பதற்காக தோழியின் வீட்டில் தங்கி இருக்கலாம். இது எதையும் விசாரிக்காமல் கதிர் மேல வந்த பொய்யான வழக்கு மூலம் கதிர் சித்திரவதை அனுபவித்து வருகிறார். அந்த பெண் வந்து சொன்னால் தான் எல்லாத்துக்கும் உண்மை தெரியும். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.